தோசைக்கு வேற போடணும். இந்த உளுந்தம்பருப்பத்திக்கு இந்த பிள்ளை மேல வச்சிருக்கு, எப்படி எனக்கு எட்டும்? இந்த இவ்வளவு இல்ல, வெளியே போயிட்டாலே. என்னங்க என்னங்க, கொஞ்சம் இங்க வாங்கலாம்.
என்ன, எது கூப்பிட்ட?
இல்லைங்க, உங்க மகா இந்த இது உளுந்தம்பருப்பு அன்னைக்கு மேல தூக்கி வச்சுட்டா, எனக்கு எட்டுமா? நான் எப்படி உயரத்துக்கு அதான் எடுத்து கேட்க தான் உங்களை கூப்பிட்டேன்.
என்ன வர வர பொண்ணிய வீட்டுல பார்க்கவே முடியல, எங்கிட்டு போயிட்டு போயிட்டு வரா? பொட்ட பிள்ளையாக்கும் என்ன ஏதுன்னு பாத்துக்கோ. என்ன, நான் குளத்துல போய் குளிச்சுட்டு வரேன், உடம்பெல்லாம் ஒரே சூடா இருக்குது, அதான் என்ன வச்சு குளிச்சுட்டு வரலாமேன்னு பாத்தேன்.
அந்த கழுதை எங்கிட்டுங்க எங்க வீட்டுல இருக்குது? வீடு அடங்கி இருக்க மாட்டேங்குது. எந்திரிச்சு செஞ்சு வெளியே ஓடுதா. கேட்டா பக்கத்து வீட்டுல விளையாட போறேன், எதிர்த்த வீட்டுல விளையாட போறேன்னு ஓடிடுது. எனக்கு ஒரு கூட மாட ஒரு உதவி செஞ்சு தர மாட்டுக்கா. நீங்க தான் அவ்வளவு சத்தம் போடணும், நான் போட்டா கேட்கவே மாட்டுக்கா. குளத்துல போய் குளிக்க போறீங்க? சரி சரி, அப்ப குளிச்சுட்டு வாங்க. என்ன இந்தரு பொட்ட பிள்ளையாக்கும் நல்லா பாத்துக்கோ. நீ இருக்க தைரியத்துலதான் நான் வெளியே போறேன். தரகர்கிட்ட அஞ்சாறு வாட்டி சொல்லி வச்சிருக்கேன். ஒருத்தன் ஏதோ நல்ல பையன் இருக்கான், நல்லா படிச்ச பையன், சம்மந்தம் இருக்கிறேன் கொண்டுட்டு வரேன்னா இன்னும் அந்த மாதிரி இல்ல. வந்தா சீக்கிரம் காலகாலத்துல பொண்ணு கல்யாணத்தை முடிக்க வேண்டியதான். அடுத்து நம்ம மவனுக்கும் பார்க்க வேண்டாமா என்ன? இந்த செல்வி எங்கிட்டு தான் போய் தொலைஞ்சாலோ தெரியல. குளிக்க வரேனால இன்னும் காணுமே. போனும் கொண்டு வரல, இல்ல போனாவே போட்டிருக்கலாம். அவதான் ஊருக்கு முன்னாடியே வந்து இருப்பாள குளத்துல. அதான் போன் போட வேண்டாமே நான் பாட்டு வந்துட்டேன். இன்னைக்கு பாரு குளத்துல யாரும் இல்ல, பயமா வேற இருக்குது. சரி, யாராவது வரமாட்டாங்களா என்ன? கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, என் மாமன் தானே கருப்பு கலரு, அதனால பிடிக்கும் எனக்கு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. ரொம்ப நல்ல ஒரு பாடகியாவே ஆயிட்டமே. சே, கவிஞரா கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாம் நம்ம அத்தானாலதான். ஒரு பாவம், உன் கையில அடிபட்டிருக்கு, கால்ல அடிபட்டிருக்குன்னு மனுஷன் எவ்வளவு பாசத்துல இருக்காரு நம்ம மேல. இவ்வளவு நாள் உள்ளதான் பாசத்தை வச்சிருந்திருக்காரு, அதுதான் வெளியே காமிக்காம இருந்திருக்காரு. இப்ப என்னவோ அவரால அடிபட்டுன்னு நினைச்சு ரொம்ப அப்படியே அன்பை வாரி வாரி இறைச்சிட்டு இருக்காரு.
என்ன இந்த கழுதை இங்கிட்டு உட்காந்துருக்கு ஒத்தையில? வர வர நல்ல கொழுப்பு கூடி போச்சு, வீட்டுல அடங்கி இருக்கவே மாட்டா போல. அங்கிட்டு பார்த்தா நிக்கியா, இங்கிட்டு பார்த்தா நிக்கியா. சரி, என்னதான் செய்யணும் பாப்போம், பொறுத்திருந்து அமைதியாவே நிப்போம், சத்தம் காணிக்காம.
அடே அப்பா, இவ்வளவு பெரிய மீன்லாம் போகுது. செல்வி வரட்டு, மீனெல்லாம் பிடிச்சு குழம்பாக்க வேண்டியதேன். பெரிய பெரிய மீனா கிடக்குதே. நல்லா மழை பெஞ்சில்ல, அதுல வந்திருக்குமா இருக்கும். சரவணத்தான் சரவணத்தான் அழகான சரவணத்தான். சரவணா சரவணா எனக்கு பிடிச்ச சரவணா. அட, நீங்க எப்ப வந்தீங்க? சொல்லவே இல்ல, சத்தம் கொடுக்காம இருக்கீங்க.
நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. என்னது சரவணா சரவணாவா? பாக்க நேரம் நல்ல மரியாதையா பேசுது, பாக்கலைன்னா சரவணா வாடா போடா என்ன உனக்கு?
சே சே, அப்படியெல்லாம் இல்லத்தான், சும்மா அன்பா பேசுறது. என்ன இந்நேரம் வந்திருக்கீங்க குளிக்கிறதுக்கு? காலையில தானே எப்போ வருவீங்க?
ஏன் இந்நேரம் வரக்கூடாதுன்னு என்ன எழுதியா வச்சிருக்கு? நீ தான் வரணுமோ? ஆமா, நீ வீடு அடங்கி இருக்க மாட்டே என்ன? என் நேரமா அங்கிட்டும் இங்கிட்டுமே திரியுதியே. இந்த சமையல் கிமையெல்லாம் தெரியுமா? பண்ணுவியா இல்ல கிட்டனால பாத்திருக்கியா?
பார்த்தாங்க, சமையல் கிமையல் வீட்டு வேலை வெளி வேலை அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே செய்யாது. செய்ய கிட்டேயே போய் நிக்க மாட்டேன்னா பாத்துக்கோங்களேன்.
நல்ல, ஆனா நீ வருவ. இதெல்லாம் தானே ஒரு புட்ட பிள்ளைக்கு முக்கியமான வேலை. இதை விட்டுக்கிட்டு ரோடு ரோடா திரிஞ்சுக்கிட்டு கிடக்க. என்ன என்ன இந்த இங்க வந்து ஒரு ஒத்தையில உட்காந்துருக்க? எப்பவும் இப்படி எல்லாம் வந்து உட்காந்துருக்க கூடாதுன்னு. ஊரெல்லாம் திருட்டு நடக்கான். நேத்தான் அந்த சின்ன அப்பத்தா வந்துச்சு. வந்து அவங்க தான் சொன்னாங்க, பக்கத்து ஊர்ல திருட்டு நடந்துச்சு தெரியுமா என்னன்னு. திருட்டு பயக்க அதிகமா நடந்துட்டு இருக்கான். நீ பாட்டு ஒத்தையில வந்து இங்க இருக்காத. கழுத்துல காதுல போட்டுட்டு இழுத்துட்டு கொண்டு போயிருவானுவ. பார்த்து நடந்துக்கோ.
அப்படிதான் திருட்டுலாம் நடக்க செய்து என்ன? நம்ம ஊர் என்ன அவ்வளோ ஒரு முன்னேறிட்டா? திருட்டு பைக்க வந்தாலும் என்கிட்ட எல்லாம் வர முடியாது. நான் போடக்கூடிய சத்தத்துக்கே ஓடிடுவான்.
ஆமா ஆமா ஆமா, அது என்னமோ சரிதான். நீ சத்தம் போடணும் அவசியம் இல்ல, உன்னை பார்த்தாலே ஓடிடுவான்.
வாங்க தாங்க, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆமா, குளிக்க வந்துட்டு இப்படி உட்காந்துருக்கீங்களே, போய் குளிங்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓடிங்க. ஆம்பளை பையன் குளிக்க வேண்டிய இடத்துல பொட்டக்கழுத உனக்கு என்ன வேலை? போ அங்கிட்டு. எதுக்கு இப்படி ஒத்தையில வந்து இருக்க? இப்பெல்லாம் வரக்கூடாதுன்னா இனிமேல். இனி ஒத்தையில வந்து இருக்க பார்த்தேன் செவில்ல அடிச்சிருவேன்.
நான் ஒன்றும் ஒத்தையில வரல. எப்போ நான் ஒத்தையில வந்து இருக்கேன்? செல்வி வாரேன்னா நேற்றே ஃபோன் பண்ணா, நாளைக்கு குளத்துக்கு போவோம் துணி துவைக்கலான்னு. அதான் சரி வந்தேன். 4 மணி போல தான் வருவேன்னா இன்னும் காங்கல. அதான் உட்காந்துருந்தேன், நீங்களும் வந்துட்டீங்க.
உனக்கு ஒரு செல்வி ஒரு கலை கிடைச்சிருக்கான். ரெண்டும் ஒரு அறவேக்காடு. அதுல கூட சேர்ந்து நீ அதுல நீ கெடுக்கியா ஒண்ணு அது கெடுக்கான்னு எனக்கு இன்ன வரை தெரியலம்மா தாயே.
எத்தான் செல்வியனாலும் சொல்லிக்கோ, கலை கலைன்னு அடிக்கடி என்கிட்ட பேசாத பாத்துக்கோ. அந்த பையன் என் கூட படிச்ச பையன் அம்புட்டுதியான், அது ஒரு அரை வேக்காடு.
ஆமா, கலைன்னு சொல்லணும் ஞாபகம் வருது. கையில கெட்டு கெட்டெல்லாம் போட்டிருந்தியே, அதெல்லாம் எங்கடி காணும்? ஒருவேளை அந்த கலை பையன் சொன்ன மாதிரி பொய் தான் சொல்லிட்டு தெரியுதியா என்ன?
ஐயோ, பேச்சுவாக்கில் அதை மறந்தே போனேனே. ஐயோ, இப்ப எப்படி சமாளிக்க? ஐயோ ச்சே, எப்படி மறந்தேன்? அது என்ன இவர் இந்நேரம் ஒருவர் நம்ம கனவா கண்டோம். ஐயோ, என்னத்த சொல்லி சமாளிக்க? சரி, எதையாவது சொல்லி வழக்கம் போல சமாளிப்போம். நமக்கா தெரியாது சமாளிக்க? என்ன என்ன என்னத்தான் சொன்னீங்க? தள்ளியும் விட்டுக்கிட்டு அடிபட்டு 10 நாளா கிடந்திருக்கேன். கை காலை இழுத்து இழுத்து காலை கிந்தி கிந்தி நடந்திருக்கேன். பொய்ன்னு கேட்கீங்க அப்படிதானே? கேட்பீங்க தான் கேட்பீங்க, இதுவும் கேட்பீங்க, இதுக்கு முன்னாலையும் கேட்பீங்க நீங்க. அது என்ன கையில கெட்டு போட்டு நடந்துட்டே இருக்கணும் அதுக்கு? நேற்று தான் டாக்டர்கிட்ட போய் கெட்டெல்லாம் அவுத்து, அம்மா வேற பார்க்க அசிங்கமா இருக்கு, கை காலெல்லாம் இருக்கும், வா கெட்ட போய் அவுத்துட்டு வருவோம்னு நேத்தான் கூட்டிட்டு போச்சு ஆஸ்பத்திரிக்கு. நேத்தான் போய் பிரிச்சுட்டு வந்தேன். இருந்தாலும் காலு வலிக்கதான் செய்யுது. காலு மாத்திரம் கொஞ்சம் கிஞ்சி கிஞ்சி நடக்க மாதிரி இருக்கு. அதுவும் டாக்டரு ஒரு 10 நாள்ல சரியாயிரும்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் சொல்லுவீங்க, சொல்லி தள்ளி விட்டுக்கிட்டு இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க.
ச்சே, பாவம் அந்த பிள்ளைய நம்ம தள்ளி விட்டு நம்ம இப்படி பேசுறது நல்லாவா இருக்கு? சே சே சே. சரி பொன்னி, நான் பேசுனது தப்புதான், மன்னிச்சுக்கோனே.
லூசு, எது சொன்னாலும் நம்பும் போல இருக்க. பார்க்க ஆளு நல்ல முரட்ட ஆளா இருக்காரு. ஆனா குழந்தை மனசு, எது சொன்னாலும் எப்படியா மனுஷன் நம்புவான்?
ச்சே, நம்ம சொன்னதெல்லாம் அந்த பிள்ளை சோகத்துல இருக்க தெரியாமல சொல்லிட்டோம். வாயை வச்சு நம்மளும் சும்மா இருக்க மாட்டோம். தள்ளி விட்டுக்கிட்டு இப்படிலாம் கேட்கறது நல்லாவா இருக்கு ஒரு பிள்ளைய? பாவம். பொன்னி, பொன்னி, இங்க கொஞ்சம் பாரு பொன்னி. பேசுனது தப்புதான் பொன்னி, தெரியாம பேசிட்டேம்மா. தள்ளி விட்டுட்டு நானே உன்னை தள்ளி விட்டுட்டு இப்படிலாம் பேசுறது தப்புதான். ஏதோ ஒரு இதுல பேசிவிட்டேன். இங்க பாரு பொன்னி.
இது வேறயா? சரி, நம்ம அப்படி பாம்போல முடிஞ்சு வச்சுக்கிடுவோம். என்னத்தான் சொல்லுங்க. தள்ளி விட்டுட்டு இப்படிலாம் ஆனா எப்படிதான் உங்களால பேச முடியுதப்பா?
பொன்னி, இங்க பாரேன், மன்னிச்சிருமா.
போங்கத்தான் நீங்க. எப்படியாவது அப்படியே இது சில்லுன்னு ஆக்கிடுவேங்க ஆளுகளை மனசை மாத்தி. போங்க தாங்க. சரி, குளிக்க வந்துட்டு எதுக்கு இப்படி இருந்து பேசிட்டு இருக்கிய? போங்க போய் குளிங்க. அந்த மீன்லாம் நிறைய போகுது பாருங்க. முடிஞ்சா ரெண்டு மீனை பிடிச்சு கொடுங்க. வீட்டுல போய் சமையலா பண்ணி சாப்பிடலாம்.
சரி பொன்னி, என்ன மீன் தானே வேணும்? என்ன இப்பவுமே எடுத்தாரேன். என்ன?
வாய் மட்டும் பேசிட்டா போதுதான், மீனையும் பிடிக்கணும். பேசுறது பெரிய விஷயம், செய்யணும்ல.
அடியே என்னடி பாருப்போம், உனக்கு எத்தனை மீன் வேணும் சொல்லு, துடிக்க துடிக்க பிடிச்சு தரேன்.
முதல்ல மீனை பிடிங்க, அப்புறம் பாப்போம்.
என்ன நம்ம மாவு இங்க இருக்கா? அதுவும் இந்த பைய கூட. ச்சே, நம்ம யார் கூட ஒட்டக்கூடாது ஒட்டக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கோமோ அவங்க குடும்பத்து கூடயே தான் இந்த பிள்ளை சங்காத்தியம் வச்சுக்கணும். ஐயோ, என்ன செய்ய இப்போ? செவுல்லே நாளை போட்டு இழுத்துட்டு வந்துருவாமா? இல்ல வேண்டாம், எதுனாலும் வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் இருக்கு. இந்த கழுதைக்கு காலகாலத்துல சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். நம்மளும் பைய பார்த்து நல்ல மாப்பிள்ளைய கட்டி வைக்கலன்னா நடக்காது போல இருக்க. இன்னைக்கே போய் தரகிற பாக்கம், ஏதாவது மாப்பிள்ளைய இது பண்ணி உங்களுக்கு முதல்ல கல்யாணத்தை முடிக்கணும். எனக்கு வர்ற கோவத்துக்கு இப்பவுமே கழுத்தை நினைச்சு கொண்டு போட்டலான்னு வருது இந்த குளத்துல. ச்சே, இந்த பிள்ளை புத்தி என்ன இப்படியா போகணும்? குளத்தாங்கரையில இப்படி இருந்து பேசிக்கிட்டு இருக்கு. யாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? பொட்ட பிள்ளைய எல்லாம் இந்த இவ்வளவு சொல்லணும், மீனாட்சியை சொல்லணும். இப்படி விட்டுருக்கா பிள்ளைய, பொட்ட பிள்ளை எங்க போகுது எங்க வருதுன்னு பாக்கிறது இல்ல. இருக்கு அவளுக்கு இன்னைக்கு அம்மைக்கு இருக்கு, மகளுக்கு இருக்கு. தூக்கி போட்டு அடிக்கிறது இல்ல, சரியா வருவாளுக. ச்சே, நம்ம பிள்ளை என்னமோ நினைச்சுமே இப்படி ஆயிடுச்சு. நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஊருக்குள்ள நமக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. ஐயோ, நெஞ்சு வலி வர மாதிரி இருக்கு கடவுளே.
சரி, நம்ம குளிக்க வேணாம், வீட்டுக்கே போயிருவோம். ஐயோ.
வாங்கத்தான், இப்படி இருந்து பாத்துட்டு இருந்தா எப்படி? அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பாத்துட்டு இருக்கலாம். போய் இப்ப மீனை பிடிச்சிட்டு வாங்க பாப்போம். போங்க போங்க போங்க.
<laughs> நல்லா பேசுறடி நீ, வர வர நல்லா பேச பிடிச்சுக்கிட்ட. அப்புறம் உனக்கு என்ன எதனால பிடிச்சடி? என்னைய பார்த்தா முரட மாதிரி இருக்குன்னு எந்த பிள்ளைக்கும் என்ன பிடிக்காது. அப்படியே இந்த பிள்ளையாவது பேச வந்தாலும் பயந்து ஏன் ஓடி போயிருக்கு பாத்திருக்கேன். என்கிட்ட இவ்வளவு இதா பேச உரிமை எடுத்து பேசுறது நீ மட்டும்தான். அதனாலதான் எனக்கு ஒண்ணு என்னமோ ரொம்ப பிடிச்சிருக்கு.
யாரு சொன்னாதான் நீ முரடன்னு? ஆமாமா, நீ முரடன் தான். அழகான முரடன், என் மனசு திருடுன முரடன். நீ ஒரு கருப்பு நிலா. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, நீ ஒரு கருப்பு தங்கம், நீ ஒரு கருப்பு நிலா, அப்படி ஒண்ணு சொல்லிட்டே போலாம் தான்.
எம்மா தாயே, போதும் நிப்பாட்டு. என்ன புகழுகியா இல்ல வைத்தியான்னு கூட எனக்கு தெரியல.
புகழையும் தான், இது கூட உனக்கு தெரியல. உன்னை வஞ்சா என்ன உடவா செய்வ? சரி சரி போ, குளித்தான்.
அடியே, சின்ன மீன் வேணுமா பெரிய மீன் வேணுமா?
ரெண்டு மீனும் வேணும் எனக்கு. ரெண்டு மீன் பிடிச்சி தாத்தான். உள் நீச்சல்லாம் அடிக்கிறது பார்த்தா மீனை பிடிச்சிருவார் போல இருக்க. ஏத்தா, மீன் கிட்ட போயிட்டு பிடித்தான் பிடித்தான்.
அடியே, மீன் பிடிக்கிறதுக்கு ஏதாவது துணி இருந்தா தாண்டி பிடிக்க முடியுது. வழுகி வழுகி போகுது கையில. ஏதாவது துணி இருக்கு?
நல்லா சொல்லுவீங்க. வாங்க தான், அந்த உங்களோட லுங்கி இருக்கு, எடுத்தாரேன், அதை வச்சு பிடிங்க. நல்லா சொல்லுவீங்களே.
வேண்டாம் வேண்டாம், புடிச்சிட்டேன். ஒரு மீன் புடிச்சிட்டேன்டி. அடி, இதோ ஒரு மீனை புடிச்சிட்டேன். நான் வச்சுக்கிறியா?
நானும் வச்சுட மாட்டேன். மொத்தமா பிடிச்சிட்டு வாங்க, கரையில போடுவோம். அப்படியே ஒரு துணியில கட்டி கொண்டுட்டு போயிருக்கேன். நிறைய பிடிங்க தான், மீன் நிறைய கிடக்குல்ல, நிறைய பிடிங்க, வீட்டுக்கும் கொண்டுட்டு போங்க. பூமாரி சாப்பிடுவாள்ல. ஆமா, பூமாரி என்ன இப்ப வர வர பார்க்கவே முடியல.
பூமாரியா வீட்டுலதான் இருக்கா. அவளுக்கு நேத்து அம்மா நல்லா அடி அடிச்சிருச்சு.
ஏன் தான் ஏன்? பாவம்ல வா, அவளை அடிக்கிற அளவுக்கு நடக்க மாட்டாள. என்ன என்ன நடந்துச்சு?
ஏதோ படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா. அவ கூட படிச்ச பிள்ளை ஏதோ படிச்சு டீச்சர் ஆயிடுச்சாம்ல. அதான் நானும் படிக்கேன், வீட்டுல தானே இருக்கேன், எப்படியாவது எனக்கு படிச்சே ஆகணும் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்கா. அம்மா வீட்டு நிலைமை தெரியாம நடக்குத அப்படின்னு சொல்லி செவுளு செவுளுன்னு அடிச்சிருச்சு.
பாத்துக்கிட்டே தான் இருந்தேன். என்ன திடீர்னு படிக்கணும்னு சொல்லுதா? அவளுக்கும் படிப்புக்கும் எட்டா கனியாச்சே, எப்படி படிக்கேன்னு சொல்லுதா? ஒன்னும் விளங்கலையே.
எனக்கும் அதான், எனக்கும் விளங்கல. நான் அதான் என்ன திடீர்னு படிக்கணும்னு சொல்லுத, என்ன ஏது, நானும் நல்லா வஞ்சுட்டேன். பாவமா இருந்துச்சு. மாறி என்னன்னா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. படிக்க வைக்கணும், பாவம் ஆசைப்படுதல்ல, படிக்க தானே ஆக வைக்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லிச்சு. காலேஜ்ல சேர்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஏன்டா எதுனாலும் சொல்லுவா? ஆனாலும் இந்த கழுதை ஒரு வார்த்தை சொல்ல பாரு. இருக்கட்டும், அவளுக்கு வச்சிருக்கேன். வேற வாரேன் தான், என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுதேன்.
சரி சரி, நீயாச்சு அவளாச்சு. படிக்கணும் ஆசைப்படுதா, நல்ல விஷயம்தான். கொஞ்சம் துட்டு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு உன்கிட்ட சொல்லதுக்கு. என்ன, வீடு வேற கட்டிட்டு இருக்கோம்ல. நேத்தவ அப்பா வந்தாரு சொல்லதுக்கு, சொல்லிட்டு போனாரு நிச்சயதார்த்த தேதி. உங்க வீட்டுக்கு அம்மா கூட்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்கு. எனக்கும் உன் வீட்டுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்ல. வந்தா அவன் அப்பா என்ன எப்படி இது பண்றான்னு தெரியல.
எத்தான் வாத்தான், அவங்கள வந்து சொல்ல வர சொல்லுங்க. என்னைக்கு இருந்தாலும் சொந்தம் விட்டு போகுமா என்ன? வாங்க. எங்க அப்பா அப்படிதான் சொல்லுவாரு. என்ன இருந்தாலும் ஒரு தாய் மாமா இல்ல, சொல்லணும்ல. சொல்ல வாங்க. என்ன என்னைக்கு வருவீங்க சொல்லுங்க. நான் உங்களுக்கு என் கையால காப்பி டீ எல்லாம் போட்டு பலகாரமா செஞ்சு வைக்கேன் தான்.
எம்மா தாயே, நான் அப்படின்னா உன் வீட்டுக்கு வரவே இல்லம்மா. நீ அடுப்பங்காரக்கிட்டயே போக மாட்டேன்னு சொல்லுத. பச்சி பலகாரம் செய்ய போறியாக்கும், விளங்கிரும். தின்னுட்டு நான் ஒரு வாரம் போய் வயித்துக்கு சரியில்லாம போய் கிடக்குதுக்கா. வேண்டாம் தாயி, எதுனாலும் உன் வீட்டோடி வச்சுக்கோ. என்கிட்ட பழகாதம்மா உன் சமையல.
போதாங்க, என்ன எனக்கு தெரியும், செய்வேன். அதான் செல்லுல தான் இருக்க எல்லாமே, போட்டு பார்த்தா தெரிஞ்சிட போகுது.
ஓஹோ, நீ அந்த ஆளா? நீ செல்ல பார்த்தே இப்ப எல்லா பிள்ளைகளும் சமைக்குத. அப்படிலாம் நல்லா இருக்காது. அவங்க கூட போடும்பாக நீ குறைய போடுவ, குறைய போடும்பாக கூட போடுவ. அதெல்லாம் நல்லா இருக்காதுங்க பாரு. ஒழுங்கு மரியாதையா சமையல படி என்ன. எனக்கெல்லாம் நல்லா சாப்பிட்டு வேணாம், நல்லா சாப்பிட்டு பழக்கம். நல்லா கையும் சோறும் ஆக்கி போடணும் என்ன.
<laughs> அதெல்லாம் நான் படிச்சிருவேன் தான். போத்தாங்க. ஏ அப்பா, எம்புட்டு பெரிய மீன் பிடிச்சிருக்காரு மத்தான். எனக்கு ரெண்டு மீன் பிடிச்சு போடுமே. வாடி வா, எப்ப வாரேன்னு சொன்னேன்? எம்புட்டு நேரம் இருக்கிறதுக்கு உனக்காக. சரி, வந்ததுல ஒன்றும் தப்பு இல்ல, மீனாவது பிடிக்கும்ல. பொன்னி, உன் கால் கிட்ட பாரேன், பெரிய மீன் போகுது, அதை பிடிக்க சொல்லு.